வேலணை பிரதேச சபைக்கான வேட்பாளர் அறிமுகம் மற்றும் மக்கள் சந்திப்பு இன்று வேலணை துறையூர் ஐயனார் சனசமூக நிலைய வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
අපි අතර තිබ්බ ප්‍රචණ්ඩත්වය නිසා ඇතිවෙච්ච හිංසනය මේ සියල්ලම එහා මේ සියල්ලටම එහා ගිහිල්ලා සංහිඳියාවේ මාවතටත් අඩිය තියන්න අපිට මේ වෙලාවේ අවස්ථාවක් ලැබිලා තියෙනවා.
கடந்த காலங்களில் எங்களுக்கிடையில் ஏற்பட்ட வன்முறைகளினால் இனங்களுக்கிடையில் முரண்பாடுகள் ஏற்பட்டன. அது நல்லிணக்கத்தை பாதித்தது. அந்த முரண்பாடுகள் அனைத்தும் இன்று ஒழிக்கப்பட்டு இன்று நாம் உடன்பாடுகளோடு நல்லிணக்கத்தை நோக்கி நகருகின்ற திசையை நோக்கி எமது பயணத்தை ஆரம்பித்திருக்கின்றோம்.
ඒ නිදහසින් පස්සේ අපි හිතනවා මේ රටේ ලේ වැගිරුවා ඇති. අම්මලාගේ දරුවන් නැති වෙලා අම්මලා විලාප දුන්නා ඇති.
சுதந்திரத்துக்கு பின்னர் இந்த நாட்டில் ரத்தம் சிந்தியது போதும். தாய்மார் தங்கள் பிள்ளைகளை இழந்து அவர்கள் அழுதது போதும்.
මේ පොළව ලෙයින් තෙත් කරා ඇති.
இந்த மண் இரத்தத்தால் நனைந்தது போதும்.
ඒ හරහා මේ ලැබුණු වේදනාවට අපි සියලු දෙනා අත්විඳින ඒ වේදනාවට දැන් සුවපත් වීමක් අවශ්‍යයි.
அந்த வேதனைகளிலிருந்து மீண்டெழுவதற்கு, அதை சரி செய்வதற்கான சூழல் எங்களுக்கு தேவைப்படுகின்றது. அதன் மூலமாக நல்லிணக்கம், நேர்மை, நீதி நிறைந்த சூழலை ஏற்படுத்த வேண்டும்.
පරිගැනීම නෙවෙයි. හැබැයි සංහිඳියාව, සාධාරණත්වය, යුක්තිය එන්න ඕන.
அதையும் நாங்கள் செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. பல்வேறு மதங்கள், மொழிகள், பல்வேறு இன மக்கள் ஒற்றுமையாக சேர்ந்து வாழக்கூடிய நாடாகவே இந்த நாடு இருக்கின்றது.
අන්න ඒකත් අපි කරන්න ඕනේ. ඒ සුවපත් වීම හරහා ඒ සියල්ලෙන්ම ආශිර්වාද ලබන රටක් අපි.
ராஜபக்சாக்கள் எடுத்துக்கொள்ளுங்க, பட்ட திருடனுங்க, கொள்ளை அடிச்சவனுங்க. உங்களோட பணத்தை, உங்களோட பிள்ளைகளுடைய பணத்தை, உங்களோட பிள்ளைகள் 10 பரம்பரைக்கும் கூட இந்த வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியாது. எல்லாத்துடைய ரத்தத்தையும் உறிந்து குடிக்கின்ற வேலையை இந்த இவனுக்கு ஆட்சி செஞ்ச 10 வருஷத்துல செஞ்சிருக்கிறான். ஆனா திருடர் என்ன செய்வானுங்க? திருட்டையும் திருட்டுத்தனமா செய்கின்றவர்கள் தான் திருடர்கள். அதனால வேண்டியிருக்கிறார் கொஞ்சம் இதுகளை சரியான முறையில தேடி கண்டுபிடித்து கழுத்தால பிடித்து உள்ளுக்கு கொண்டு போக வேண்டி வரும். அதனால நாமல் ராஜபக்சா என்ன இன்னைக்கு அவர் மீது குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. என்ன ரோஹித் ராஜபக்சா குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. உவா மாகாண முதலமைச்சர் இப்ப கம்பி எண்ணி கொண்டிருக்கிறார். என்ன வடமேல் மாகாண முதல் அமைச்சரும் அவரோட அண்ணியும் 2 பேர் இன்னைக்கு கம்பி எண்ணி கொண்டிருக்கிறார்கள். கேள்வியர் ரமுக்வெல் என்ன சுகாதார அமைச்சர் எங்க இருக்கிறார்? கம்பி எண்ணி கொண்டிருக்கிறார். அது மாதிரி இன்னும் கொஞ்ச நாள் நிறைய பேருடைய அட்ரஸ் எல்லாமே மெகசின் சிறைச்சாலையாக மாற்ற வேண்டிய நிலைமை வரும் என்பதை மறந்துடாங்க.